நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய எந்த வகை மோட்டராக இருந்தாலும் சரி, இல்லை லோடாக இருந்தாலும் சரி, அதனுடைய நேம் பிளேட் அல்லது சீல் லேபிள் இல்லாமல் அதனுடைய வாட்ஸ் பவர் என்ன அப்படின்றத நம்ம சுலபமாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த மெத்தடை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுவோம். This video sponsor by SBO private limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் பலவிதமான ஆன்லைன் ஜாப்புகளை வீட்டில் இருந்தபடியே அனைத்து விதமான மக்களும் செய்யக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh mech tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய ஒரு மோட்டராகட்டும் இல்லை ஃபேன் ஆகட்டும், இதே போல் எந்த வித காம்பனண்ட்டாக இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு ஒரு ஃபேனாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அதோட பவரை வந்துட்டு திறனை வாட்ஸ் பவரில் தான் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் 1000 வாட்ஸை தாண்டுது அப்படின்ற பட்சத்தில் 1 kilowatt அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய இந்த ஃபேன் வந்துட்டு இதனுடைய வாட்ஸ் பவர் என்ன அப்படின்றது எனக்கு தெரியாது. ஸோ இது வந்துட்டு இப்போ இதோட வாட்ஸ் பவர் என்ன அப்படின்றத இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஐட்டமாக இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கிரைண்டரு, மற்றபடி வேறு ஐட்டம் எதாக இருந்தாலும் சரி, அதனுடைய வாட்ஸ் பவர் லோடை வச்சு நம்ம மெஷர் பண்ண முடியும். ஸோ அதுக்கு சிம்பிளான ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணாலே போதுமானது. அது எப்படி அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பிகினராக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த மெத்தட் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க நண்பா வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா இப்போ கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய இந்த ஃபேன் வந்துட்டு கவர்மெண்ட்டில் கொடுத்தது. ஸோ இதனுடைய வாட்ஸ் பவர் என்ன அப்படின்றது எனக்கும் சரியாக தெரியாது. ஸோ இப்போ இதனுடைய வாட்ஸ் பவர் என்ன அப்படின்றத நான் கண்டுபிடிக்க போகிறேன். ஸோ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு பெருசாக எதுவும் தேவை கிடையாது. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கிலோமீட்டர் இருந்தாலே போதுமானது. இதோட லோடை மெஷர் பண்ணணும், அதே நேரத்தில் அதனுடைய வோல்டேஜ் மெஷர் பண்ணணும். இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில ஃபார்முலா இருக்குது. அதில் நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணும்போது இதுக்கான வேல்யூ என்னன்றதை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். அதாவது இந்த ஃபேனோட வாட்ஸ் பவர் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஃபேன் வந்துட்டு இதுக்கு நம்ம வந்துட்டு லோ ஸ்பீடு இதுமாரி ஓட ஓடக்கூடாது, டாப் ஸ்பீடில் தான் ஓட வேணும். லோ ஸ்பீடில் ஓட ஓடும்போது பார்த்திங்கன்னா அதனுடைய ஆம்பியர் ரொம்பவே குறைவாக இருக்கும். அதனால் அதை டாப் ஸ்பீடில் ஓட விட்டுருவோம். இப்போ ஃபேன் பார்த்திங்க அப்படின்னா டாப் ஸ்பீடில் ஓடிட்டுருக்கு. இதனுடைய ஆம்பியர் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணிவிடுவோம். கிலோமீட்டரில் ஃபஸ்ட்டு ஆம்பியர் மோடுக்கு வச்சுக்கிறேன்.
215 ஆம்பியர் கிடைக்குது, 0.215 கிடைக்குது. இதே ஸ்பீடு 1ல் வைக்கிறேன் பாருங்கள். ஸ்பீடில் 1ல் வைக்கும்போது பாருங்கள் 180 சம்திங் இப்படி தான் வருது. ஸோ நமக்கு வந்துட்டு டாப் ஸ்பீடில் வச்சா தான் அதோட ஃபுல் ஆம்பியர் என்ன அப்படின்றது தெரியும். அதே நேரத்தில் அதனுடைய வாட்ஸ் பவர் கண்டுபிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் இப்போ டாப் ஸ்பீடில் போட்டேன், டாப்பில் தான் இருக்குது 0.212. உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது இல்லை மறந்துடுவீங்க அப்படின்னா நோட் பண்ணிவிடுங்க. 0.218. ஸோ இப்போ வந்துட்டு இதனுடைய வோல்டேஜ் மெஷர் பண்ணணும். அதுக்கு கிளாம் மீட்டரை பாருங்கள், வோல்டேஜ் மோடில் வச்சுக்கிறேன். நீங்கள் எந்த பொருளை மெஷர் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த பொருள் ரன்னிங்கில் இருக்கும்போது அப்போ தான் நீங்கள் வோல்டேஜ் மெஷர் பண்ணணும். ஏன்னு பார்க்கும்போது அந்த பொருள்னு சொல்லிட்டு ஒரு வோல்டேஜை கன்சியூம் பண்ணும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். இப்போ வந்துட்டு ஃபேன் வந்துட்டு ஆனில் இருக்குது. இப்போ இதுக்கான வோல்டேஜ் சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 212 வோல்டேஜ் வருது, 213 வோல்டேஜ்னு வச்சுக்கோங்க. இது வந்துட்டு இப்போ ஃபேன் ரன்னிங்கில் இருக்கும்போது 213 வோல்டேஜ் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா 214.3. இந்த ஃபேன் வந்துட்டு லோடு கம்மி அப்படின்றதுனால உங்களுக்கு பாயிண்ட் சம்திங்கில் தான் வோல்டேஜ் உட்காருது. இதே மோட்டரோட பவர் hp அதிகமாக கூடுதலாக மாறுற பட்சத்தில் இதுக்கான வோல்டேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன் ஆகும். உதாரணத்துக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மோட்டரோட தன்மையை பொறுத்து 10 வோல்டேஜ்லேருந்து 50 வோல்டேஜ் வரைக்கும் கூட வித்தியாசம் வரும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மோட்டாரோட hp லெவலை பொறுத்து மாறும். இது நம்ம வந்துட்டு சின்ன ஐட்டம் அப்படின்றதுனால வோல்டேஜ் பெருசாக வித்தியாசம் வரல. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு வோல்டேஜ் வந்துட்டு மெஷர் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கான ஃபார்முலாவை சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு இதுக்கான வேல்யூ என்ன, இதனுடைய hp என்ன அப்படின்றத பார்த்துருவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு வோல்டேஜ் ஆம்பியரை மெஷர் பண்ணி இதனுடைய hp என்ன, அதாவது இதனுடைய கிலோவாட்ஸ் பவர் என்ன, வாட்ஸ் பவர் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அடுத்ததாக வரக்கூடிய வீடியோஸில் இப்போ உதாரணத்துக்கு இந்த ஃபேன் இருக்குது அப்படின்னா இதனுடைய kilowatt தெரியுது, வாட்ஸ் தெரியுது. அதாவது வாட்ஸு கிலோவாட்ஸ் இது வந்துட்டு வாட்ஸ்னே சொல்லிக்கலாம். இதனுடைய வாட்ஸ் பவர் தெரியுது அப்படின்ற பட்சத்தில் வாட்ஸாக இருந்தாலும் சரி கிலோவாட்ஸாக இருந்தாலும் சரி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பொருள் வந்துட்டு எத்தனை ஆம்பியரில் ஒர்க் ஆகும் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஃபியூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் ரொம்பவே டீட்டெயிலாக பார்த்துடலாம். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன பேசிக் ஐடியாஸ் தான். இந்த ஐடியாஸை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஃபீல்டில் வந்துட்டு ஒர்க் பண்ணும்போது ஒரு சில இடத்துல ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபார்முலாஸ் எல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்துட்டு இப்போ சப்மிட் பண்ணி சப்ஸ்டியூட் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். நண்பா, hp கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நம்மளோட வெப்சைட்டில் இருக்குது. ஸோ அதுக்கான லிங்க்கும் கீழே கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. hp equal to voltage, அதாவது ஹெச்பிக்கு தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதுக்கு வந்துட்டு voltage, ampere, efficiency, power factor, அதே நேரத்தில் 1.73 அப்படின்ற எல்லா வேல்யூயும் பெருக்கணும். பெருக்கின வேல்யூ கிடைக்கும்போது உங்களுக்கு வாட்ஸாவோ கிலோவாட்ஸாவோ ஷோ ஆகும். ஸோ 1000 பாயிண்ட்டுக்கு, அதாவது 1000 நம்பருக்குள்ளே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வாட்ஸில் மென்ஷன் பண்ணலாம். 1000 தாண்டுது அப்படின்னா 1 kilowatt அப்படின்றத அப்படி மென்ஷன் பண்ணி சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், நமக்கு கிடைக்கக்கூடிய கிலோவாட்டை உதாரணத்துக்கு அது வந்துட்டு நமக்கு hp வேணும் அப்படின்ற பட்சத்தில் 746இல் வகுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் 1 ஹெச்பிக்கான பவராக கிடைக்கும். அதாவது ஒரு ஹெச்பிக்கான பவர் 746. இங்கே இருக்கக்கூடிய வேல்யூவை நீங்கள் 746இல் வகுக்கும்போது மீதம் இருக்கக்கூடியது எத்தனை hp அப்படின்றது ஷோவாகும். வோல்டேஜ்ன்றது ஃபேஸுக்கும் நியூட்ரலுக்கும் இடையில இருக்கிறத நம்ம செக் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய வேல்யூ. ஆம்பியர்ன்றது ஃபேஸ் ஆகட்டும் நியூட்ரல் ஆகட்டும் இதில் வந்து கிலோமீட்டர் போட்டு மெஷர் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய வேல்யூ ஆம்பியரு. எஃபிஷியன்ட்ன்றது நம்ம மோட்டர் பயன்படுத்தும் போது அதனுடைய முழு திறனும் பார்த்திங்கன்னா நமக்கு எப்போவுமே அவுட்புட்டாக கிடைக்காது. ஸோ அதில் லாஸஸ் கொஞ்சம் இருக்கும். நீங்கள் எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருந்தால் கூட, அதாவது பேரிங் பூஸ் இதேமாரி எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருந்தால் கூட அதில் மோட்டரில் உருவாக்கக்கூடிய ஹீட் லாஸ்னால் அதனால் நம்ம திறன் வந்துட்டு முழுமையாக வெளிப்படுத்த முடியாது. ஸோ அதனால் ஹீட் லாஸ்க்காக ஒரு 10% மைனஸ் பண்ணி 0.9 வச்சுக்கலாம். அதாவது 90% அதை நம்ம 0.9 அப்படின்னு சொல்லலாம். பவர் ஃபேக்டர்ன்ற பார்க்கும்போது கோண வித்தியாசம்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு 0.85 to 0.95 வரைக்கும் இருக்கும். நம்ம 0.85 அப்படின்றத ஃபிக்ஸடாக வச்சுக்குவோம். அடுத்தது பாருங்கள், 1/73 அப்படின்றது வந்துட்டு நம்ம ரூட் போட்டு வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஸோ அந்த ரூட்டுக்கான வேல்யூ வந்துட்டு 1.73 அப்படின்றது தான் இது. அடுத்தது 746ன்றது ஒரு குதிரையோட திறன், அதாவது 1 ஹெச்பியோட பவர் தான் 746. இதுதான் நம்ம வகுக்க கிடைப்பது. ஸோ இப்போ வந்துட்டு இந்த ஃபார்முலாவை நம்ம படிப்படியாக அப்ளை பண்ணி பார்த்துருவோம். ஸோ இதுக்கான டீட்டெயில் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாகவே கொடுத்துருப்பேன், உங்களுக்கு இதை பார்க்கும்போது தெரிய வரும். இப்போ வந்துட்டு இந்த ஃபேனுக்கான பவரை நம்ம எப்படின்றத அப்ளை பண்ணி பார்த்துருவோம். நண்பா, இப்போ கால்குலேட்டர் ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ அங்கே எடுத்த வேல்யூவை இப்போ இங்கே செக் பண்ணி பார்த்துருவோம். நமக்கு நார்மலாக கிடைச்ச வோல்டேஜ்னு பார்க்கும்போது 213 வோல்டேஜ், ஆம்பியர்னு பார்க்கும்போது 0.218 ஆம்பியர் கிடச்சிது, அதாவது 0.218. இன்ட்டு எஃபிஷியன்ட்டுன்னு பார்க்கும்போது எப்பயுமே 100% ரிசல்ட் எங்கேயும் எதிர்பார்க்க முடியாது. அது ஹீட் லாஸ் இதே போல் ஏதோ ஒரு லாஸ்னால லாஸ் ஆகிறதுனால அதை நம்ம வந்துட்டு 0.9 அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அடுத்தது பார்க்கும்போது பவர் ஃபேக்ட்ரு, அதாவது கோண வித்தியாசம், அது பார்த்திங்கன்னா 0.85 to 95 மாறும். ஸோ நம்ம வந்துட்டு பொதுவாக 0.85 அப்படின்றத ஒரு பொதுவான அளவில் வச்சுக்குவோம். அடுத்தது பார்க்கும்போது இதுக்கு நம்ம வந்துட்டு ரூட் எடுத்து செக் பண்ணணும். ஸோ இந்த ரூட் எடுக்கிறதுக்கான வேல்யூன்னு பார்க்கும்போது ஒரு ரூட்டோட வேல்யூ 1.73 அப்படின்றதான் அதோட வேல்யூ. ஸோ இப்போ அதை போட்டு செக் பண்ணிவிடுவோம். இப்போ இதை நம்ம செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 61.45 அப்படின்றது தான் வருது. அதாவது இந்த ஃபேன் வந்துட்டு ஓடக்கூடிய வாட்ஸ் பவர்னு பார்க்கும்போது 61 வாட்ஸ் பவரில் லோடாகிட்டு ஓடிட்டுருக்கு. ஸோ இந்த ஃபேன் பார்த்திங்க அப்படின்னா 100 வாட்ஸ் மோட்ரு அப்படின்றத சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எடுக்கக்கூடிய வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா 61 வாட்ஸில் தான் அந்த ஃபேன் ரன் ஆகிட்டுருக்கு. அதே நேரத்தில் இதை நீங்கள் ஹெச்பியில் கூட மெஷர் பண்ணலாம்.
அதுக்கு வந்துட்டு கிடைச்ச வேல்யூவை வகுத்தல் 746 போடும்போது உங்களுக்கு இது வந்துட்டு ஹெச்பியாக கன்வெர்ட் ஆகிடும். அதாவது வாட்ஸ் பவர் தான் ஃபஸ்ட்டு கிடைக்கிற வேல்யூ, வகுத்தல் 746 போட்டிங்க அப்படின்னா இதுதான் hp வேல்யூ 0.08 அப்படின்னு சொல்லிட்டுருக்கு. இந்த 0 பாயிண்ட்டுக்கு பின்னாடி வருது அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு அவத்தில் 0.5 இந்த மாதிரி வருதுன்னா கூட அரை hp இந்த மாதிரி மென்ஷன் ஆகும். இதுலேயும் குவார்ட்டரில் மென்ஷன் ஆகிறதுனால இது வந்துட்டு உங்களுக்கு வேல்யூ வந்துட்டு ஹெச்பியில் அவ்வளோ ஈஸியாக சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் இதை வாட்ஸ் பவரில் மென்ஷன் பண்ணும்போது 61 வாட்ஸ் மோட்ரு இது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு ஃபேனுக்கு மோட்டர் வந்துட்டு என்ன வாட்ஸ் பவர் அப்படின்றத பார்த்தோம், hp என்னன்றதை பார்த்தோம். இதே போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய grinder motor, fridge, ceiling fan, இல்லை வேறு எந்த மோட்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்துட்டு இதனுடைய வாட்ஸ் பவரை சுலபமாக கண்டுபிடிக்க முடியும் இந்த மெத்தடை பயன்படுத்தி. ஃப்யூச்சரில் 3 phase motor இது எல்லாமே எப்படின்றத பார்த்துருவோம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மோட்டரை எடுக்கக்கூடிய லோடு இருக்கு இல்லையா, எவ்வளோ லோடு எடுக்குது என்னன்றதை 3 ஃபேஸ் மோட்டரும் சேர்ந்து பார்த்துருவோம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மோட்ரு வந்துட்டு இப்போ மோட்டரோட வாட்ஸ் பவர் தெரியும், இப்போ என்ன வோல்டேஜ் வருதுன்றது தெரியும், அப்படின்னா என்ன ஆம்பியர் ஓடும்போது எடுக்கணும், அதாவது மோட்டரில் நீங்கள் வைண்டிங்கே பண்ணியிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் அதாவது அதனுடைய ஆம்பியர் கூடுதலாக வருதா குறைவாக வருதா அப்படின்றத அதுக்கான ஃபார்முலாவை சப்ஸ்டிட் பண்ணி நீங்கள் சுலபமாக அதையும் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அது எல்லாமே ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் ரொம்பவே டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஸோ ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பா.